ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, சூப்பரான டேஸ்டியான இறாலும் நெத்திலி மீனும் சேர்த்து 65 மசாலா போட்டு பரட்டி வச்சுருக்கோம். அது எப்படி மசாலா போடுறதுன்னு ஃபஸ்ட்டு பார்த்துக்குவோம். ஒரு பாத்திரத்தை எடுத்துங்க. 2 முட்டையை உடச்சி ஊற்றிக்குவோம். முட்டையை நல்லா கிண்டி விட்டுக்குவோம் கையாலேயே. அப்போ தான் மஞ்சள் கருவும் வெள்ளைக்கருவும் சேர்ந்துருக்கும். இப்போ வந்து நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து ஒரு 50 கிராம் இல்லை 50 கிராம் சேர்த்தா போதும். இப்போ 50 கிராமில் நான் பாதி சேர்த்துருக்கேன். பாதி வந்து இன்னும் கொஞ்சம் லேட்டாக சேர்ப்பேன். ஏன்னா கம்மியாக இருந்துச்சு, அதனால திருப்பி சேர்த்துக்கிட்டேன். நல்லா கட்டி இல்லாமல் கிண்டி விட்டுக்கணும். தயிர் வந்து 10 ரூபா பாக்கெட்டில் பாதி சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்து கிண்டி விட்டுக்குவோம். மீன் வறுவல் மசாலா வந்து 10 ரூபா பாக்கெட் வாங்கியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். 65 வந்து 10 ரூபா மசாலா பாக்கெட் அதையும் சேர்த்துக்குவோம். இப்போ 1 கிலோ நான் எடுத்திருக்கேன். ராட்டு வந்து 3/4 கிலோ, 1/4 கிலோ மீன், நெத்திலி மீன். அது முள்ளெல்லாம் நடுவு முள்ளெல்லாம் எடுத்துட்டோம். நல்லா கிண்டி விட்டுக்கணும். எல்லா பக்கட்டும் மசாலா சேர்ந்து வரணும், அதனால் கிண்டி விட்டுக்கிட்டேன். அடுத்து தேவையான உப்பு சேர்த்துக்குவோம். இப்போ வந்து நெத்திலி மீன் சேர்த்துக்குவோம். ஒரு 1/4 கிலோ எடுத்திருக்கேன். அதை விட இறாலையும் சேர்த்துக்கணும். இது ஒன்றாவே சேர்ந்து செய்யலாம், நல்லாயிருக்கும். இது மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருந்துச்சு. இப்போ பாருங்கள், இறாலை சேர்த்துக்குவோம். பாருங்கள், நல்லா பெரிய பெரிய இறால் ஃப்ரெஷ்ஷாக தம்பி வாங்கிட்டு வந்துச்சு. இறாலும் மீனும் நல்லா சேர்த்து பரட்டி விட்டுக்கணும்.
இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஒரு 2.5 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா பரட்டி விட்டுக்கணும். அரிசி மாவு வந்து ஒரு 25 கிராம் சேர்த்துக்குங்க. நான் கையால் எடுத்திருக்கேன், ஆனால் எனக்கு வந்து அளவு தெரியும். 25 கிராம் சேர்த்துக்குங்க. பாருங்க, நல்லா மசாலா சேர்ந்து வந்திருக்கு பாருங்கள். ராட்டு பாருங்கள், பெரிய ராட்டு, சூப்பராக மசாலாலாம் சேர்ந்து வந்திருக்கு பாருங்கள். மீனும் மசாலா சேர்ந்து வந்திருக்கு பாருங்கள். இதை வந்து நம்ம ஒரு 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 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. ஃப்ரிட்ஜில் எடுத்து ஊற வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சோம்னாலே கொஞ்சம் நல்லா எல்லா மசாலாலாம் சேர்ந்துருக்கும். சும்மா கூட வெளில வைக்கலாம். கருவேப்பிலை வந்து ஒரு 2 கொத்து சேர்த்துக்குவோம், நல்லா வாசமாக இருக்கும். ஒரு கடாய் எடுத்துங்க. கடாய் சூடானோடனே எண்ணெய் சேர்த்துக்குங்க. கொஞ்சம் எண்ணெய் நிறையாவே சேர்த்துக்குங்க, அப்போ தான் வந்து 65 பொரிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். நல்லா கொஞ்சம் வெந்து வரட்டும் இறால்.
ஃபோக்கஸ் பண்ண விடுமா?
இப்போ பரட்டி விட்டுக்கலாம் இறாலை. இறாலும் மீனும் சேர்த்து செஞ்சுருக்கேன். அப்புறம் எடுத்துட்டேன். எடுத்து எண்ணெய் வடிகட்டி எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், சூப்பராக கிறிஸ்பியாக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். 65 மாதிரியே இருக்குது பாருங்கள், சிக்கன் மாதிரியே இருக்குது பாருங்கள். சூப்பராக டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் பெல் பட்டன் அமுக்குங்க.
ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். அஸ்ஸலாமு அலைக்கும்.